Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம reasoning டாப்பிக்லேருந்து ஒரு முக்கியமான சப்டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கடிகாரம் மற்றும் நாட்கள், அதாவது clock and days sums, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நான் ரெண்டு பார்ட்டாக நான் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது first part. Okay, so part ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்ட் ஒன் என்ன அப்படின்னா ஒரு சின்ன சின்ன பேசிக்கான ஆர் லாஜிக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை நம்ம ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இது பார்ட் ஒன்ல நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது பார்ட் டூவில் என்ன அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கான்செப்ட் நம்ம மைண்டில் வச்சிருக்கணும். அதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, அதை அப்ளை பண்ணி எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது எல்லாமே நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம பார்ப்போம். புரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம ரெண்டு பார்ட்டாக அதை நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ reasoning ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு ஒவ்வொரு ட்ரிக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ வீடியோவை முழுசாக கவனிங்க, இடையில எக்காரணத்து கொண்டு ஸ்கிப் பண்ணிட வேணாம். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா சொல்லக்கூடிய கான்செப்ட் உங்களுக்கு மிஸ் ஆயிரும். ஓகேவா? ரைட். இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. நாளை திங்கட்கிழமை எனில் நேற்று என்ன கிழமை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஓகேவா? ஸோ இப்போ நாளை திங்கட்கிழமை அப்படின்னா இன்று அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, ஸோ நாளை திங்கட்கிழமை அப்படின்னா இன்று ஞாயிற்றுக்கிழமை. அவங்க கேட்கறது என்ன? நேற்று அப்படிங்கிறது. அப்போ நேற்று என்ன? சனிக்கிழமை தான். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதானே. ஓகே, இதில் கூட நம்ம அவசரப்பட்டு நம்ம நேற்று திங்கட்கிழமை அப்போ நாளை அப்படிங்கிற போது அப்படியே மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணி நோட் பண்ணிடக்கூடாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை எனில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன கிழமை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுருங்க. அதாவது ஒரு ஆண்டு என்ன, அந்த ஆண்டு லீப் இயரா அல்லது சாதாரண வருஷமா, இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு புரியுதா? அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு சாதாரண ஆண்டு. ஓகே, ஸோ இதுல இருந்து என்னங்க சார் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? ஸோ சாதாரண ஆண்டு. அடுத்து இப்போ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனிக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஆண்டுன்னு சொல்லிட்டாங்களா, அதை ஜனவரி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்து அடுத்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இதுக்கு அடுத்த நாளே வரும். ஓகே, சாதாரண வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தும் சாதாரண வருஷம் தானே. சரி, ஃபர்ஸ்ட் சாதாரண வருஷம் தான் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? ஸோ மற்ற வருஷங்கள்லாம் இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இதை பொறுத்தோம் அப்படின்னா நாலால் டிவைட் பண்ணுறோம். நாலாக டிவைட் பண்ணால் முழுசாக டிவைட் ஆகாது, மீதி வரும். அப்போ இந்த மாதிரி மீதி வந்துச்சு அப்படின்னா இது சாதாரண ஆண்டு. ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தையும் நாலால் டிவைட் பண்ணி, நீங்கள் நாலால் டிவைட் பண்ணுறதுக்கு அதுக்குரிய டிவிசபிள் ரூல் என்னன்னா லாஸ்ட் ரெண்டு நம்பரை நீங்கள் செக் பண்ணாவே போதும். லாஸ்ட்டு ரெண்டு நம்பரை செக் பண்ணாவே போதும். அப்போ இங்கே ரெண்டாயிரத்தி பத்தில் பத்தை மட்டும் நீங்கள் நாலாக டிவைட் பண்ணி பாருங்கள், முழுசாக டிவைட் ஆகாது. அப்போ இதுவும் ஒரு சாதாரண ஆண்டு. புரிஞ்சுங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிறத நீங்கள் டிவைட் பண்ணி பார்ப்பீங்க, இதுவும் நாலால் டிவைட் ஆகாது. அது அப்போ இதுவும் சாதாரண வருஷம். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலால் டிவைட் ஆகும். அப்போ உங்களுக்கு தொடர்ந்து எப்போ நாலு வருஷம் கழிச்சு தான் வரும், அது எப்போ லீப் இயர் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியுதா? ஓகேவா? இதுக்கு அடுத்தது சார் இப்போ ரெண்டாயிரம் அப்படிங்கிறது லீப் இயரா இல்லையா நாங்கள் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நூற்றாண்டுன்னு வந்துச்சு அப்படின்னா, அதாவது நூற்றாண்டு அப்படின்னா லாஸ்ட்டில் ரெண்டு ஜீரோ வந்துடும். இப்போ நூறு இரநூறு இந்த மாதிரி வருஷங்கள் எல்லாமே நூற்றாண்டு அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. இப்போ இந்த நூற்றாண்டு அப்படிங்கிறத எப்படிங்க சார் நாங்கள் லீப் இயர்னு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டினும் இருக்கு. ஸோ அதனால் நான் இதவே முன்கூட்டியே சொல்லிடுறேன். எப்படி நம்ம மற்ற சாதாரண வருஷத்தை நம்ம நாலால் டிவைட் பண்ணுறோமோ லீப் இயரை மட்டும் நானூறால் டிவைட் பண்ணணும். ஓகே, லீப் இயரை மட்டும் நானூறால் டிவைட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டிவைட் பண்ணோம் அப்படின்னா அது லீப் இயரா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சிடுறோம். ஒரு நாலு நாலு ஐநாங்க இருபது. அப்போ முழுசாக டிவைட் ஆகுதா? அப்போ ரெண்டாயிரங்கிறது ஒரு லீப் இயர். அதே இது இப்போ ரெண்டாயிரத்தி நூறு என்னங்க சார் லீப் இயரா? அப்போ தானே ரெண்டாயிரத்தி நூறு, அடுத்து ரெண்டாயிரத்தி நூறு தானே ஒரு நூற்றாண்டு. அப்போ இதை நா நானூறால் டிவைட் பண்ணும்போது இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். இது இருபத்தொன்று நாலாக டிவைட் ஆகாது. அப்போ ரெண்டாயிரத்தி நூறு அப்படிங்கிறது ஒரு லீப் இயர் கிடையாது. கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? ஓகே, இது ஒரு கான்செப்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே கேள்வி கேட்டிருக்கிறதுக்கு விஷயத்துக்கு வாங்க. எப்படின்னு கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு வருஷங்கிறத நீங்கள் நோட் பண்ணிடணும். ஒரு நிமிஷம், ஒவ்வொரு வருஷமும் நம்ம நோட் பண்ணிடுறோம். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு சாதாரண வருஷம். ஒரு சாதாரண வருஷத்துல இருந்து அடுத்த சாதாரண வருஷம், அடுத்த சாதாரண வருஷத்துல அதோட முதல் நாள் வந்து அடுத்த கிழமை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன கிழமை கொடுத்துட்டாங்க? வியாழன் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு பார்த்தாலும் ஒரு சாதாரண வருஷம் தான். அப்பையும் இங்கே ஒரே ஒரு நாள் மட்டும்தான் தள்ளி போகும். அப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு. அடுத்த சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு பார்த்தீங்க அப்படின்னாலும் இதுவும் சாதாரண வருஷம் தான். அப்போ இங்கே ஜனவரி ஒன்னாம் தேதி என்னன்னா இந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த நாள் தான் வரும், சனிக்கிழமை தான் வரும். அதுக்கு அடுத்தது கவனிங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது லீப் இயராக இருந்தாலும் இப்போ இந்த சாதாரண வருஷத்துக்கு அழுக்க அடுத்து வருதா, அப்போ இதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் முடியும். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பாயிண்ட்டை கவனிங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்போ ஒரு லீப் இயருக்கு அடுத்து எந்த எந்த நாள் தொடங்கும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இங்கே தான் ரெண்டு நாள் தள்ளி போகும். ஓகேவா? இப்போ ரெண்டு நாள் தள்ளி போகுது அப்படின்னா அங்கே திங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜனவரி ஒன்று அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு போகும். அப்போது லீப் இயருக்கு அடுத்த வருஷம். உங்களுக்கு இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு அப்படின்னா போதும், அழகா ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த மொதல் நாள் என்ன கிழமை அப்படிங்கிறத உங்களால் கிளியராக புரிஞ்சிட முடியும். ஓகே, நான் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கு மட்டும் ஆன்சர் சொல்லலை, அதோட சேர்த்து எக்ஸ்ட்ராவும் நான் ஆன்சர் சொல்கிறேன். ஸோ நல்லா இந்த ட்ரிக்கை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இன்கேஸ் ஒரு வேளை ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு வியாழக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு என்ன கிழமையில ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் சாரி ரெண்டாயிரத்தி எட்டுன்ட்டு ஒரு கிழமையை சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது என்ன கிழமையில ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க அந்த லீப் இயர் நீங்கள் கவனிக்கணும். அப்போது லீப் இயருங்கிற பார்க்குறோம், அவங்க ஒரு கிழமை சொல்லியிருக்காங்க வியாழக்கிழமைன்ட்டு. அப்போ லீப் இயருக்கு அடுத்த வருஷம் ரெண்டு நாள் தள்ளி போகும். லீப் இயருக்கு அடுத்த வருஷம் ரெண்டு நாள் தள்ளி போகும். இந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்கும். அப்போ வியாழக்கிழமையா இருந்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படிங்கிறது என்ன வந்திருக்கும், சனிக்கிழமை அப்படிங்கிற வந்திருக்கும். அப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? இந்த கான்செப்ட் வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று வியாழக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி என்ன கிழமைங்கிறது கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி ஒன்று அப்படிங்கிறது என்ன? ஸோ லீப் இயருக்கு அடுத்து வந்தது தான் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுனா ஒரு ரெண்டு நாள் தள்ளி தான் வந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டு என்ன, அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ வியாழன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி புதன், செவ்வாய் அப்படிங்கிறது தான் இதோட ஜனவரி ஒன்றாம் தேதி. ஸோ அப்போ எல்லா கான்செப்டுமே நான் அந்த ஒரே வீடியோவில் இந்த வருஷம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ நல்லா தெளிவாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு எந்த கொஸ்டின் வந்தாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் சிம்பிளாக ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று வியாழக்கிழமை, அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்து, இதுக்கு அடுத்து இதுவும் லீப் இயர் கிடையாது, சாதாரண வருஷம்தான். இதுக்கு அடுத்தும் ரெண்டாயிரத்தி பத்து இதுவும் சாதாரண வருஷம்தான். அப்போது நெக்ஸ்ட் டேவே வந்துடும். இப்போ வியாழக்கிழமை இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்து வெள்ளிக்கிழமையே தான் வந்துடும். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கேள்வி கேட்குறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சனிக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன கிழமையில ஜனவரி ஒன்று ஸ்டார்ட் ஆயிருக்கும்? கேள்வி கேள்வி உங்களுக்கு புரியுதா? ஸோ கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கடிகாரத்துல இருந்து ஒரு கடிகாரத்தில் மணிக்காட்டு முள்ளின் கோணம் பன்னிரெண்டு மணிக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கடிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாக்டா பன்னெண்டு மணி அப்படிங்கிறம்போது பெரிய முள்ளும் இதுலேயே தான் இருக்கும், சின்ன முள்ளும் இதுலேயே தான் இருக்கும். ஓகேவா? அப்போ ரெண்டுமே ஒரே கோணத்தில் இருக்கு அப்படின்னா முந்நூற்றி அறுபது டிகிரி ஆர் ஜீரோ டிகிரி இந்த மாதிரி ஆப்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நோட் பண்ணிடலாம். அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரி தானே இருக்குது, ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இது இதே இது அவங்க வந்து ஒரு பன்னெண்டே கால் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா தான் அதுக்கேற்ற அப்படி டைம் மாறும் தானே, இந்த மாதிரி நிற்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது ஒரு தொண்ணூறு டிகிரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். புரியுதா? டைம் என்ன அப்படிங்கிறது எக்ஸாக்டாக பன்னெண்டு மணி அப்படின்னா ஜீரோ டிகிரி அப்படின்னு சொல்லலாம், அல்லது த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு சொல்லலாம். அதே இது இப்போ இந்த மாதிரி பன்னெண்டே கால் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே டிகிரி அப்படிங்கிறது தொண்ணூறு டிகிரின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஆங்கிளை பொறுத்து நீங்கள் அதற்கான கோணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூனே வச்சுக்கோங்க. ஒரு நாளில் எத்தனை முறை கடிகார முன் முட்கள் ஒன்றோடு ஒன்று இணையும், ஒன்றுக்கொன்று இணையும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரு நாளில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு முறை மட்டும்தான் ஒன்றுக்கொன்று இணையும். ஓகே, இதுதான் இதற்கான சரியான ஆன்சர். இது நீங்கள் ஸ்டாண்டர்டான வேல்யூ வச்சுக்கோங்க, வேற எதுவும் நீங்கள் யோசிக்க வேணாம். இப்போ நீங்கள் அவசரப்பட்டு ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு மணி நேரத்துலையும் ஒன்றா இணையும், அப்போ இருபத்தி நாலு நேரம் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசி யோசிக்கிற வேணாம். அவங்க பாருங்கள், மொதல் ஆப்ஷனே இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி யோசிச்சிடக்கூடாது. ஒரு நாளில் ஒன்று கொண்டு ஒரு கடிகார முட் கடிகார முட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கொண்டு இருபத்தி ரெண்டு முறை இணையும் அப்படிங்கிறதான் இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூ, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஜனவரி பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் இடையில் உள்ள நாட்களை கணக்கிடுக. ஸோ உங்க வந்து இந்த ரெண்டு நாளுக்கும் இடையில உள்ள நாட்கள் தான் கேட்குறாங்க. ஓகே, அப்போ இங்கே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜனவரி பன்னெண்டு அப்படிங்கிறபோது ஜனவரி பன்னெண்டு அப்படிங்கிறபோது மொத்தத்துக்கு ஜனவரியில் முப்பத்தோரு நாள் இருக்கு. அதில் நீங்கள் பன்னெண்டை நீங்கள் மைனஸ் பண்ணிடணும். ஸோ அப்போ பன்னெண்டை மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த நாளையும் சேர்த்து தான் நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணோம்னா இங்கே முப்பத்தொன்னில் பன்னெண்டு போட்டுச்சுன்னா பதினொன்றில் ரெண்டு போனால் ஒன்பது, இங்கே ரெண்டில் ஒன்று பத்தொம்போது நாள். ஓகேவா? ஸோ பத்தொம்போது நாள் இருக்குது. இடையில ஜனவரிக்கு அப்புறம் இடையில பிப்ரவரி இருக்கு. இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும் வருஷம் லீப் இயரா இல்லையான்ட்டு. ஏன்னா பிப்ரவரி மந்த்துக்குள்ள வந்துட்டு லீப் இயர் இருந்தால் என்ன ஆகும், இருபத்தி ஒன்பது நாள் மாறும். அப்போ இங்கே ரெண்டாயிரத்தி நாலு ஒரு லீப் இயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கல. ஸோ நாலால் டிவைட் பண்ணணும். நாலால் டிவைட் பண்ணோம்னா லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டே நாலால் டிவைட் ஆகுது. அப்போ இது ஒரு லீப் இயர். லீப் இயராக இருந்தால் பிப்ரவரிக்கு இருபத்தி ஒன்பது நாட்கள். அப்போ இருபத்தி ஒன்பது நம்ம நோட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு மார்ச், அவங்க எந்த தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க, மார்ச் ஏழுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ இதுக்கு முன்னா இந்த நாளை சேர்க்காம இதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள நாட்களை தான் நம்ம சேர்க்கணும். ஆறு அப்படிங்கிற வருமா? ஓகேவா? ஸோ அப்போ ஆறு அப்படிங்கிற நோட் பண்ணிடுறோம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஸோ ஆட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் ரெண்டு. அப்போ இங்கே அஞ்சுன்னு வரும். மொத்தம் ஐம்பத்தி நான்கு நாட்கள் அப்படிங்கிறதா இதுக்கு இடையில இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ மறந்துடக்கூடாது. அந்த இடையில இடையில உள்ள நாட்கள் எத்தனை கேட்டிருக்கனால நம்ம அந்த பர்டிகுலர் நாட்களையும் நம்ம மைனஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு கடிகாரத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது பனிரெண்டு is to பதினஞ்சு என காட்டுகிறது எனில் கடிகாரத்தின் சரியான சரியான நேரம் எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ கண்ணாடியில பார்த்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் கண்ணாடி அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்ணாடியில பார்க்கும்போது அவருக்கு பன்னெண்டே கால் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? அப்போ ஒரு உண்மையான நேரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இது அப்படியே நீங்க மிரர் இமேஜா அசூம் பண்ணணும். அப்போ இந்த ஆரோ மார்க்கில் டச் ஆயிடுச்சுன்னா இங்கே இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு என்ன, பதினொன்னே முக்கால் அப்படிங்கிறத அதுக்கான ஆன்சர். நீங்கள் பன்னெண்டே முக்கால்னு யோசிச்சிடக்கூடாது. ஓகே, பதினொன்று முக்கால் அப்படிங்கிறதான் இதற்கான ஆன்சர், மறந்துடாதீங்க. ஓகே, நீங்கள் ஒருவேளை சார் பன்னெண்டே முக்காலாக இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா பன்னெண்டே முக்கால் டைங்களெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து இது என்னென்னா ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கு கொஞ்சம் தாண்டியே போயிடும். அப்போ எக்ஸாக்டாக உங்களுக்கு இந்த ப-, பன்னெண்டுன்னு வரப்போகிற டயத்தில் தான். அப்போ பதிமூ பதினொன்னே முக்கால் தானே அந்த பன்னெண்டுக்கிட்ட நெருங்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப இந்த பன்னெண்டாம் நம்பர் மேலேயே அந்த முள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ எக்ஸாக்டாக இந்த ஆங்கிளில் இருக்கும். அப்போது இது பதினொன்னே முக்கால் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. ஸோ கரெக்டாக லாஜிக் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதில் டைம் க கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதோட ஆங்கிள் விஷயங்களாக இருக்கட்டும், அதே போல் மற்ற ட்ரிக்காக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக அந்த பிக்சர் விஷயத்தை இமேஜின் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரெண்டா இரநூத்தி பத்தொம்போது நாட்கள் எத்தனை ஆண்டுக்கு சமம் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டா இரநூத்தி பத்தொம்போது நாட்கள் அப்படிங்கிறத முந்நூற்றி அறுபத்தி அஞ்சால் டிவைட் பண்ணணும். ஓகே, இதை நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது மொத்தம் எழுபத்தி மூணு நாட்களாக பிரிப்பாங்க. ஓகே, அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு இன்ட்டு அஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸ் ஒன்று, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள். அப்போது எழுபத்தி மூணு நாட்களாக பிரிப்பாங்க. இதுலையே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதே போல் எழுபத்தி மூணு இன்ட்டு மூணு தான் இரநூத்தி பத்தொம்போது வருதா? அப்போது இங்கே எழுபத்தி மூணால தான் அடிச்சு கொடுப்பாங்க. அடிச்சு கொடு அடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா இங்கே ஃபைவ் டைம்ஸ் வரும், இங்கே த்ரீ டைம்ஸ் வரும். அப்போ இதோட ஆண்டுங்கிறது எத்தனை ஆண்டுக்கு சமம்? மூணு பை அஞ்சு ஆண்டுக்கு சமம். புரிஞ்சுங்களா? இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி நாட்கள் கான்செப்ட்லாம் நம்ம தனி வட்டியில் பார்த்துருப்போம். தனி வட்டியில் வந்து ஜனவரி இந்த தேதி வாங்குறாரு, இப்போ நாற்பத்தி ரெண்டு நாள் கழிச்சு, சாரி எழுபத்தி மூணு நாள் கழிச்சு என்ன, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆறு கழிச்சு என்ன அவங்களோட வட்டி அப்படிங்கிறதெல்லாம் அந்த நாட்களை வச்சே சொல்லியிருப்பாங்க. எழுபத்தி மூணு அதை டபுள் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஆறு, இதில் அடுத்து எழுபத்தி மூணு ட்ரிபிள் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது, இந்த மாதிரி நாட்களாக கொடுத்துருப்பாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்கள்னு சொன்னாங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சால நம்ம டிவைட் பண்ணுவோம். ஸோ அப்போது அந்த நம்பர் இந்த இதெல்லாம் வந்து டிவைட் ஆகணும். அப்போ எழுபத்தி மூணால் இது டிவைட் ஆகும். அந்த கான்செப்ட் வச்சு தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ இது புரிஞ்சா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்துக்கு பிறகு என்ன நேரம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ செவன் ஏஎம் ஒரு ஃபர்ஸ்ட் டேல செவன் ஏஎம்ங்கிறது இங்கே ஃபர்ஸ்ட் டைம். அடுத்து நூறு மணி நேரம் கழிச்சு நூறு மணி நேரம் கழிச்சு டைம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு நாள் மொதல் நாள் வந்து ஏழு ஏழு காலையில் ஏழு மணி அப்படின்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு என்ன இருக்கும், அடுத்த நாள் ஏ செவன் ஏஎம்னு இருக்கும். புரிஞ்சுங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இது ரெண்டாவது நாள், அடுத்து மூணாவது நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அடுத்த நாளுக்கான மூணாவது நாளுக்கான செவன் ஏஎம் வந்துடும். அதுக்கடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அடுத்த நாளுக்கான செவன் ஏஎம் வந்துடும். ஓகேவா? இது நாலு. அடுத்து அஞ்சாவது நாள்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அப்படின்னா அடுத்த செவன் ஏஎம்ங்கிறது வந்துடும். நெக்ஸ்ட்டு இப்போ இதை நீங்கள் ஆட் பண்ணிடணும். மொத்தம் எத்தனை மணி நேரம் முடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு அடுத்தது எட்டு, பதினாறுக்கு ஆறு, பேலன்ஸ் ஒன்று. ஓகே, பேலன்ஸ் ஒன்று அப்படிங்கிறபோது இங்கே என்ன வருதுன்னு பாருங்கள், ஒன்பதுன்னு வருதா? ஸோ தொண்ணூத்தாறு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கணக்கில் தொண்ணூத்தாறு மணி நேரம் முடிஞ்சிச்சு. இப்போ அது வரைக்கும் என்ன செவன் ஏஎம்ங்கிறது நம்மளுக்கு எந்த வித டவுட்டும் இல்லை, ஃபாஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு நூறு மணி நேரத்துக்கு மீதி ஒரு நாலு மணி நேரம் தானே தேவை. அப்போது இங்கே நாலு மணி நேரத்தை ஆட் பண்ணிக்கோங்க. செவன் ஏஎம்க்கு அடுத்து ஒரு நாலு மணி நேரம்னா லெவன் ஏஎம். ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோமா? ஸோ லெவன் ஏஎம்ங்கிறது வரும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ லெவன் பிஎம் கூட கட இருக்குது, அதை நீங்கள் நோட் பண்ணிடக்கூடாது. லெவன் ஏஎம் தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான் இந்த கால்குலேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ கடிகாரமுள்ளே இது ஒரு லாஸ்ட் கொஸ்டின், கவனிங்க. கீழ்கண்டவற்றுள் எது லீப் வருடம் கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கீழே கொடுத்துருக்கிறது எல்லாமே நூற்றாண்டாக கொடுத்துருக்காங்க. நான் ஆரம்பத்தில் ஒரு பாயிண்ட் நான் சொன்னேன்னா, ஸோ நூற்றாண்டெல்லாம் அது ஒரு லீப் இயரா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், நானூறால் டிவைட் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் அந்த நானூறால் டிவைட் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டில் இருக்க அந்த ரெண்டு ஜீரோலாம் கேன்சல் ஆயிருமா? ஸோ லாஸ்ட்டில் இருக்க அந்த ரெண்டு ஜீரோலாம் கேன்சல் ஆயிரும். அதை நீங்கள் நாலால் டிவைட் பண்ணணும். இப்போ எட்டு நாலால் டிவைட் ஆகுமா? டிவைட் ஆகும். பன்னெண்டு நாலால் டிவைட் ஆகுமா? டிவைட் ஆகும். இருபதும் நாலால் டிவைட் ஆகும். ஆனால் இங்கே என்ன கேள்வி, லீப் வருடம் அல்ல அப்படின்ட்டு. அப்போ இருபத்தி ஒன்று நாலால் டிவைட் ஆகாது. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ லீப் இயர் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நானூறால் டிவைட் பண்ணணும். லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னாவே அந்த நம்பர் நாலால் டிவைட் ஆகாங்கிறத நீங்கள் அழகாக செக் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் நான் ரொம்ப பேசிக் தான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து செகண்ட் பார்ட்டு தான் உங்களுக்கு ஒவ்வொருலையும் சின்ன சின்ன கால்குலேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லேர்ன் பண்ணீங்க அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புரிஞ்சா, ஸோ நான் இந்த ட்ரிக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க சார், இந்த மாதிரி பாசிட்டிவான கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு முக்கியமாக இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இனினா ஒரு அடுத்தது ஆல் டாபிக்குரிய ஷார்ட்கட் வீடியோஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக நான் வீடியோஸ் நான் கொடுப்பேன். அதோட சேர்த்து reasoning வீடியோஸுங்கிறது வரும். கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் மாற்றிடுவேன். ஸோ குயிக்காக நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்மளை போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. அதே போல் இது பார்ட் டூவில் மீட் பண்ணலாம். Thank you.